நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் கேரளா. கேரளாவின் இயற்கை வந்துட்டு சொல்லி மாளாது, அவ்வளவு இயற்கை வளம் நிறைந்தது தான் கேரளா. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து அத்திக்கயம். அதாவது நம்ம சபரிமலை செல்லக்கூடிய ரூட்டு தான் அத்திக்கயம். சபரிமலைக்கு அந்த வனம், இந்த அதாவது வனப்பகுதி தொடங்கக்கூடிய இடம்தான் அத்திக்கயம். அப்போது நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆறுகளாகட்டும், இல்லைன்னா அந்த மரங்களாகட்டும், இது எல்லாமே ஒரு கண்கொள்ளா இயற்கை காட்சி தான்.
சபரிமலை.
செல்லக்கூடிய வழின்னு ஒரு போர்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த போர்டை நான் உங்களுக்கு காட்டி தரேன். இந்த போர்டு பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த ரூட்டு தான் சபரிமலை ரூட்டு. சபரிமலை ஒட்டிய வனப்பகுதி. இந்த மலையெல்லாம் பார்த்தீங்களா, இவ்வளோ அழகான ஒரு இயற்கை காட்சி. இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் கேரளாவுக்கு நிகர் எதுவும் இல்லை. அருமையாக பாதுகாப்பார்கள் இயற்கை வளங்களை. அங்கே உள்ள இயற்கை நமக்கு அவ்வளவு அருமையாக இருக்கும். நம்ம என்ன செய்துட்டாங்கன்னா, மலையெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டாங்க, நிரப்பு பூமி நமக்கு தந்திருக்காங்க. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம தென்காசி பக்கத்துலேருந்து செங்கோட்டை போகணும்னு சொன்னாலும் ஒரு ஃபுல்லாக மலையிலேருந்து இறங்கி தடமான இடத்துக்கு போன தமிழ்நாடு. குமுளி பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி தான். இப்படி நம்ம மா தமிழ்நாடோட எல்லை பக்கம் எல்லாம் கேரளாவின் மலைகள் தான் நிறைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இதே மாதிரி மலைகள் இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நமக்கு நிரப்பு பூமி தான் அதிகம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வளவு ஏற்ற இறக்கமான மலைகள் அதிகமாக தான் இருக்கும். ரோடுகளை பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ரோடெல்லாமே வளைவான ரோடு. இந்த ஊரில் டிரைவிங் படித்து ஓட்டியவன் எந்த இடத்துல போய் ஓட்டலாம். ஏன்னா மொத்தமாகவே வளைவு தான். இப்போ வந்து மழை கூட பெய்துட்டு இருக்கனால எல்லா இடமும் பச்சை பசேல்னு இருக்குது. நாங்கள் வேலை வகை எடுத்துக்கிட்டு உள்ள தண்ணீர் பாயை பார்த்தீங்களா, எவ்வளோ கணீர்னு இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட இயற்கை யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இயற்கை சம்மந்தமாக நிறைய வீடியோ போடணும்னு நான் நினச்சிருக்கேன். அதுக்காகத்தான் ஒவ்வொரு நேரமும் நான் போயிருக்கக்கூடிய இடங்களில் உள்ள இயற்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கிளிப்பாக சேர்த்து வச்சு உங்களுக்கு மொத்தமாக ஒரு வீடியோ, கண்களுக்கு விருந்தளிக்க மாதிரி ஒரு வீடியோவை நான் தந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்துட்டு எல்லாமே பம்பையாறு, அதாவது பம்பையாற்றுல போய் கலக்குது. அது பெரிய ஆறாக பாய்ந்து போகுது. இந்த த இந்த அருவி மாதிரி நிறைய சின்ன சின்ன குட்டி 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 அருவிகள் இந்த ஏரியாவில் நிறைஞ்சிருக்கு. அதாவது நான் இருக்கக்கூடிய இடம் பத்தனம்திட்டை ராந்தி பகுதி, வேலைக்கு செல்லக்கூடிய அத்திக்கயம். அதாவது நம்ம சபரிமலை ரூட்டு. இந்த நீங்கள் பார்க்க வனங்கள் எல்லாமே சபரிமலை வனம் தொடங்கக்கூடிய இடம்தான். இங்குள்ள வனத்துறை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்துக்கும் விட்டு கொடுக்காது. அதனாலே இந்த வனங்கள் எல்லாம் பாதுகாப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம இடம் மாதிரி அதிக அதிக அளவிலான கல் உடைக்க ஏற்பாடும் இல்லை. அப்படி பார்த்தா இங்கே நிறைய பாறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் கொஞ்சம் முழங்காடு. அதாவது இதுவும் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. பார்த்தீங்களா அந்த ரோட்டில் அதுவும் ஆட்கள் எப்போவும் போயக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் இவ்வளவு செழிப்பாக நிற்கிதுன்னு சொன்னால் மிகவும் சிறப்பான ஒரு விஷயந்தான். நம்ம இடத்துலலாம் இப்படிலாம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். அந்த ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலைப்பக்கம் இருக்கும். மிச்சம் உள்ள இடங்கள்லாம் நமக்கு எல்லாமே நிரப்பு பூமி தான். நம்ம இடத்துல மலையும் செல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவு கிடையாது. நம்ம பூமி எல்லாமே ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் ஒன்று சேர்ந்து தான் பார்க்கலாம். இங்கே அது ஒரே நிரப்பான இடம். இங்கே அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்குது. அதே மாதிரி நான் அந்த அத்திக்கயம் ரூட்டில் செல்லும்போது ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன் தண்ணியெல்லாம் வற்றுமான்னு. நிறைய இடங்களில் சொன்னாங்க இந்த தண்ணி அடி நிறைய நேரம் பாய்ச்சிட்டு இருக்கும், நிறைய நாள் இருக்குன்னு தான் சொன்னாங்க. அப்போ எப்போவுமே கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய இடமா தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ரூட்டில் போயிருக்கீங்கன்னா இந்த மாதிரி இயற்கை உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் அடுத்த வீடியோ போடணும்னு எனக்கு தோணும். இன்னும் நிறைய வீடியோவில் கொத்தவலை சம்பந்தமான வீடியோக்கள், அதே மாதிரி இயற்கை சம்பந்தமான வீடியோக்களை சந்திப்போம்.